ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஆ, அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்னைக்கு பாருங்க, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற நல்ல அற்புதமான வார்த்தை. அதற்கு ஏலி என்ன சொன்னாராம்? ஒரு ஒரு அவன் ஒரு ப்ராப்பர்ட். ஏலி தான் முதல் முதல் நியாயாதிபதி. தீர்க்கதரிசிகள் காலம் முடிந்து ஊழியக்காரங்களுடைய மோசேனுடைய காலத்துக்கு பின்பதாக அந்த ஊழியத்தை யார் பொறுப்பெடுத்தானா? யோசுவா எடுத்தாரு. யோசுவாவுக்கு பின்பதாக அவர் யோசுவா ஊழியக்காரங்களை எழுப்பலை. அதனால ஜனங்கள் வந்து மனம் போன போக்கில் போனபடியினாலே ஆண்டவர் நியாயாதிபதிகள் காலம், வேதத்துல பல காலங்கள் இருக்கிறது. மனசாட்சியின் காலம், ஆமா, நியாய பிரமாணத்தின் காலம், கிருபையின் காலம், இருண்ட காலம் அப்படிலாம் சொல்லுவாங்க. பல விதமா காலங்கள் என்ன செய்யறாங்க, பிரிக்கிறாங்க. இப்ப நம்ம எந்த காலத்துல இருக்கிறோம் அப்படின்னா, இப்ப எந்த காலத்துல இருக்கிறோம்னா கிருபையின் காலத்துல இருக்கிறோம். இது என்ன காலம்? கிருபையின் காலம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம பாருங்க, ஏலி, இது இந்த சப்ஜெக்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கர்த்தர் அன்னாளை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. ஆமீன் சொல்லுவோமா? ஏலி ஏலி என்கிற ஒரு தீர்க்கதரிசி அன்னாளை பார்த்து சொல்றார், நீ சமாதானத்தினுடன் என்ன செய். கர்த்தர் இன்றைக்கு உங்களை சமாதானத்தோடு போக செய்வாராக. நீங்க கேட்ட விண்ணப்பத்தின்படி உங்களுக்கு கட்டளை இடுவாராக. இந்த வார்த்தையை தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க கைகளை உயர்த்தி, நான் இன்றைக்கு சமாதானத்தோடு போக போகிறேன், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துல நான் கேட்ட விண்ணப்பத்தின்படி அவர் எனக்கு செய்வார் என்று சொல்லி கைகளை அசைத்து கர்த்தரை துதிப்போம். ஒரு ஆமீன் சொல்லுங்க, சத்தத்தை உயர்த்தி. அல்லேலூயா. இங்க இந்த சம்பவங்களை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, இந்த அன்னாளுடைய கணவர் பேரு இந்த முதல்ல வசனத்திலிருந்து வரும். நீங்க எடுத்து எடுத்து வாசித்தீங்கன்னா லேட் ஆயிரும். அன்னாளுடைய கண அந்த நாட்கள்ல அன்னாளுடைய கணவர் பேர் என்ன பேர் தெரியுமா? எல்கானா. ஒருத்தி பேர் என்னதான்? பெனின்னாள். இன்னொருத்தி பேரு, எந்த ராத்திரில உங்களை தட்டி எழுப்புனாலும் அன்னாளுடைய கணவர் பேர் என்னன்னா நீங்க என்ன சொல்லணும்? ஏசுன்னு பேர் கூடாது, ஏன்னா அவர் தான் என் மனசுல இருக்கிறாரு அப்படின்ட்டு. அவ பேரு கணவர், அன்னாளுடைய கணவர் பேரு எல்கானா. எல்கானா. அப்ப நீங்க அந்த கல்கோனாவை மனசுல வச்சுக்கிட்டு எல்கானான்றணும். அப்ப அவருடைய மனைவி பேரு, ஒருத்தி பேர் என்னதான்? பெனின்னாள். ஒருத்தி பேரு, வசனம் சொல்லுது, பெனின்னாளுக்கு குழந்தைகள் இருந்துச்சான், அன்னாளுக்கு குழந்தையே இல்லை. அவன் வந்து மலடியா இருந்தா அப்படின்னு பைபிள போட்டிருக்குது. அவன் மலடி, பிள்ளை பெறாதவன யாரு? மலடி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ வருஷந்தோறும் பண்டிகைக்கு தேவாலயத்துக்கு போவாங்களாம். பெனின்னாள் எப்படி போவானா? இந்த கையில ரெண்டு, இந்த கையில ரெண்டு, இதுல மூணு, அப்படி கூட்டமா போறான். ஆனா அன்னாள் எப்படி போயிருக்கா? அப்படி கை வீசிட்டு போயிருக்கிறான்.
ஆனா என்ன ஒரு வித்தியாசம்னா, கையை வீசிட்டு வரும்போது நம்ம சந்தோஷமா வரோம். ஆனா அன்னாள் வந்து அப்படி சந்தோஷமா வரல. நான் தனியா போறேன், எனக்கு கூட்டிட்டு போறதுக்கு என்னது இல்லை, ஆத்மாக்கள் இல்லை, பிள்ளை இல்லை, ஆத்மாக்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு அங்கலாப்பு அவருக்கு. ஆனா நம்ம ரெண்டு கையை வீசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே ஸ்தோத்திரம் இயேசு நாதா உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசு. ஆனா அவளுக்கு ஒரு ஏழாவது வசனத்தை வாசிப்போம். ஒன்னு ஏழு. அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் வருஷந்தோறும் ஆ இவள் அவளை இவள் அவளை பெனின்னாள் அன்னாளை மனமுடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். அவள் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே ஏன் அழுகிறாய், ஏன் சாப்பிடாது இருக்கிறாய், ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பத்து குமாரரில் பார்க்கிலும் நான் உனக்கு, நீ சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாட்டாலும் சரி, நீ அழுதாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, எனக்கு என்ன வந்திருக்குது, நீ சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடுன்னு போய் தொலை அப்படின்னு சொல்றவங்க மத்தியில எல்கானா பாருங்க ஒரு அற்புதமான கேரக்டர். அன்னாள் சாப்பிடலைன்னு ஒண்ணு, அன்னால ஏன் சாப்பிடலை, ஏன் அழுகிற, ஏன் சஞ்சலப்படுகிற? என்ன கை வரமாட்டேங்குது இல்லையா? நமக்கு இந்த நாட்கள்ல ஒரு மனைவி தான் கொடுத்துருக்காரு இல்லையா? ஒண்ணு தானே, இல்லை சந்தேகம் இல்லையா? ஆனா அவனுக்கு ரெண்டு இருந்துச்சு. இவ என்ன இவ அழுது அவ இருக்கிறா அப்படின்ட்டு அவன் நினைக்காம அன்னால சமாதானப்படுத்துகிறார். ஆனா அந்த சமாதானத்தை அன்னாள் என்ன செய்யலைன்னா அவன் ஏற்றுக்கொள்ளலை. சமாதானத்தை கணவர் போய் சமாதானப்படுத்துகிறார். நீ அழாத, ஏன் சாப்பிடாம இருக்கிற, ஏன் சஞ்சலப்படுகிற? அவன் பாருங்க ஒரு குட் ஒரு குட் கேரக்டர் பாருங்க. அவன் வந்து ஆலயத்துக்கு போய் அவ அழுதுகிட்டு இருக்கிறா. அவ வந்து இவளை குழந்தை இல்லை அப்படின்ட்டு அவ வந்து அவளுடைய சக்காலத்தி அவளை மனம் அடிவாக்கினாள். மன கிளேசத்தினால அவ பாரப்பட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆமீன் சொல்லுவோமா? அப்ப போய் சமாதானப்படுத்துறான். அவ சமாதானத்தை என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல. புருஷன் போய் சமாதானப்படுத்துகிறார், ஏற்றுக்கொள்ளல. ஆனா அவ என்ன செய்தப்போ மலடி பாருங்க. ஒரு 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 மனிதனுக்கு எவ்வளவுதான் சொத்து சுகம் என்ன இருந்தாலும் கூட குழந்தை இல்லைன்னா அந்த வீடு என்னது, அந்த வீடு என்னது, ஒரு ஆசீர்வாதம் இல்லாத ஒரு வீடு. குடும்பம் என்பது அது ஒரு பெரிய பாக்கியம். அதனாலதான் ஆதாம் தனியா இருக்கக்கூடாதுன்னு கர்த்தர் அந்த குடும்பத்தை ஏற்படுத்தினார். நிறைய பேருக்கு அந்த குடும்பத்தினுடைய மகிமை நிறைய பேருக்கு தெரியல பாருங்க. அல்லேலூயா. கர்த்தர் பிள்ளைகளை தந்திருக்காருன்னா நான் சொல்றேன், நீங்க பெரிய பாக்கியவதி, நீங்க பெரிய பாக்கியசாலி. அதுக்கு சேட்டை பண்ணும் பாருங்க, அது நமக்கு அந்த நேரம் கஷ்டமா இருக்கும். ஆனா அதே சமயத்துல அது இல்லைன்னா அதுகளை தேடுது நமக்கு. அப்ப இது கர்த்தர் தந்திருக்கிற ஒரு பெரிய கிருபை. கை வைத்து ஆமென்னு சொல்லுமா? அல்லேலூயா. அப்ப பாருங்க, அப்ப அந்த மலடி, அப்ப அந்த மலடு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உன் தேசத்துல மலடு இருப்பதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவன் நேரா போய் பைபிள போட்டிருக்கு பாருங்க, அந்த வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. கரெக்ட், ஒன்னு பன்னிரெண்டு வாசிங்க. அவள் அவள் கர்த்தருடைய சந்நிதியில ஆ போதும். எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணியிருக்கா? விண்ணப்பம்னா என்ன? ஜெபம். விண்ணப்பம்னா என்ன? எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணியிருக்கிறா? எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணியிருக்கிறா? நான் சொல்றேன், அன்னாளுடைய பிரச்சனை ஒரு நாள் பிரச்சனையா வாழ்நாள் பிரச்சனையா? நல்லா கவனிக்கணும் நீங்க. அன்னாளுடைய பிரச்சனை ஒரு நாள் பிரச்சனையா வாழ்நாள் பிரச்சனையா? அப்போ வாழ்நாள் பிரச்சனை, வாழ்க்கையில குழந்தை இல்லை, எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு, நெடுநாள் பிரச்சனை, மலடு அப்படிங்கிற ஒரு கெட்ட பேரு, அவமானம், வருஷந்தோறும் பண்டிகைக்கு போறாங்க, மனமடிவாகிறா, பெரிய ஒரு பெரிய ஒரு மனபாரம், மன கிளேசத்தினால எல்லாரும் அவளை என்ன எப்படி பாக்குறாங்க பாருங்க, பரியாசம் பண்ணுகிறாங்க. குழந்தை பெறாதவங்க சில நல்ல விசேஷங்களை என்ன செய்ய முடியாது, ஈடுபட முடியாது. சமுதாயத்தில் அவமானம், குடும்பத்தில் அவமானம், குடும்பத்தில் இருக்கிறவங்களும் அவளை என்ன செய்யறது இல்லை, ஏற்றுக்கொள்றது இல்லை, அவளுக்கு மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை, அவளை அவளை வந்து மன அவளை அவளை மனம் அடிவாக்குறாங்க அப்படின்னு போட்டிருக்குது பைபிள்ல. அப்ப அவ வந்து போய் ஏதோ ஒரு ஆராதனையில போய் அட்டன் பண்ணிட்டு வரல, ஏதோ ஒரு உபவாச கூட்டத்துக்கு அவ என்ன செய்யல, அட்டன் பண்ணிட்டு வரல. பிரச்சனை ஏன்னா சின்ன பிரச்சனை கிடையாது. நம்மளாம் நிறைய பேர் என்ன தெரியுமா, பிரச்சனை பெருசா இருக்கும். இந்த நீங்க நீங்க சொல்ற கதை வந்து பாத்தீங்கன்னா இப்போ உள்ள கதை இல்லை, இது எனக்கு ஒரு ஆறு வருஷமா இருக்குதுங்க, இது ஒரு அஞ்சு வருஷமா இருக்குதுங்க, இது ஒரு மூணு வருஷமா இருக்குதுங்க, இது ஒரு பத்து வருஷமா இருக்குதுங்க, இந்த பிரச்சனை என்னை துரத்திக்கிட்டே வருதுங்க, இது இது ஒரு ஒரு போராட்டமாவே இருக்குது, இந்த எல்லை பகுதியில் எனக்கு ஒரு விடுதலை இல்லை, என் கணவர் கொண்டு பல நாள் பிரச்சனை இருக்குது, என் பிள்ளைகள் கொண்டு பல நாள் பிரச்சனை இருக்குது, பொருளாதாரத்தில் ரொம்ப நாள் எனக்கு நெருக்கம் இருக்குது, இந்த கடன் விலகவே மாட்டேங்கிறது, இந்த போராட்டம் விலகவே மாட்டேங்கிறது, இந்த பலவீனம் விலகவே மாட்டேங்கிறது, எவ்வளவு நாளா இருக்குது, ரொம்ப வருஷமா இருக்குது. இருதயத்தில் இருக்கிற பெருமூச்சை பார்க்கிறார். இஸ்ரவேலர்களுடைய பெருமூச்சை கேட்ட தேவன் அவர்கள் ஆவியில விட்ட பெருமூச்சை தேவன் கேட்டு மனம் இறங்கினார் என்று யாத்திராகம புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. கைகளை தட்டி அல்லேலூயா.